திருப்பத்தூரில் யூனிமோனி கிளை புதுப்பொலிவுடன் துவக்கம். தமிழ்நாடு தெற்கு தலைவர் எஸ். கார்த்திகேயன், மதுரை மண்டல தலைவர் காஜா முகுதீன் ஆகியோர் கிளைகளை திறந்து வைத்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் புதுப்பிக்கப்பட்ட யூனிமோனி பைனான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் கிளையின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்தியாவில் ஒவ்வொரு முக்கிய வங்கி சாரா நிதி நிறுவனமும் அந்நிய செலவாணி மற்றும் பண பரிமாற்ற சேவைகளின் நம்பகமான வழங்குனருமான யூனிமோனி பைனான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் அதன் புதுப்பிக்கப்பட்ட திருப்பத்தூர் மதுரை சாலையில் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு தெற்கு தலைவர் எஸ். கார்த்திகேயன், மதுரை மண்டல தலைவர் காஜா முகுதீன் மற்றும் பிற சிறப்பு விருந்தினர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் யூனிமோனி குழுவினரின் முன்னிலையில் கிளையை திறந்து வைத்தனர். வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டில் எங்கள் நிதி சேவை வலையமைப்பை வலுப்படுத்துவதற்கும் எங்கள் நோக்கத்தில் இது ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கிறது. எங்கள் திருப்பத்தூர் கிளையை மேம்படுத்துவதற்கான முடிவு அணுகலை மேம்படுத்துதல், சேவை வழங்கலை மேம்படுத்துதல் மற்றும் எங்கள் வாடிக்கையாளருடன் நெருக்கமான உறவை வளர்ப்பது என்ற குறிக்கோளுடன் எடுக்கப்பட்டது. எங்கள் வாடிக்கையாளர்கள் நாங்கள் செய்யும் அனைத்திற்கும் மையமாக உள்ளனர். மேலும் இந்த புதிதாக மேம்படுத்தப்பட்ட வசதி ஒரு தடையற்ற மற்றும் வசதியான நிதி அனுபவத்தை புதுமைப்படுத்தவும் சிறந்த நிதி தீர்வுகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது என்று தமிழ்நாடு தெற்கு மண்டல தலைவர் எஸ். கார்த்திகேயன் கூறினார். திறப்பு விழாவை ஒட்டி சமூக பொறுப்புணர்வு முயற்சிகளின் ஒரு பகுதியாக யூனிமோனி அதிகாரிகள் திருப்பத்தூரில் உள்ள பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு பைகள் மற்றும் படிப்புப் பொருட்களை வழங்கினர். யூனிமோனி பைனான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் இந்தியா பற்றி: யூனிமோனி பைனான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் நிதித்துறையில் நம்பகமான முன்னோடியாக உருவெடுத்துள்ளது. அந்நிய செலவணி மற்றும் பயணம் மற்றும் விடுமுறை நாட்கள், தங்க கடன், உள்நோக்கிய பண பரிமாற்றம், வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புதல், யூனிமோனி வேலட் மற்றும் காப்பீடு போன்ற பரந்த அளவிலான சேவைகளை வழங்குகிறது. 300க்கும் மேற்பட்ட கிளைகள் மற்றும் இந்தியா முழுவதும் ஏராளமான துணை முகவர் இடங்களுடன் யூனிமோனி நாடு முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு வசதியான மற்றும் நம்பகமான நிதி தீர்வுகளை வழங்குவதில் அர்ப்பணிப்புடன் உள்ளது என கிளை தலைவர் எஸ். செந்தில் தெரிவித்து நன்றி கூறினார்.
வருக வருக என்று வரவேற்கிறேன். எங்கள்
உருவாச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறவங்களுக்கு பணம் அனுப்புறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. டிடியா எடுத்து பேங்க்ல அனுப்பிச்சு அது ஒரு 20 நாள் ஆகும் பணமாக கையில் மாற்றுறது. உடனே கிடைக்கிறதுக்காக இங்கே இந்தியாவில் வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அது நல்ல வாடிக்கையாளர்களுக்கு நல்ல நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் வெளிநாட்டு பணம் மாற்றுறது சேவை ஆரம்பித்தோம். வெளிநாட்டு பணம் மாற்றுறது, விற்கிறது, வாங்குறது, அதே மாதிரி இங்கேருந்து வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புறது, அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்லாம் கேட்டதுக்கு நாங்கள் விமான டிக்கெட்டு, அப்புறம் சுற்றுலா, ஸோ அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகை கடன் கேட்க ஆரம்பித்தாங்க கஸ்டமர். ஸோ அவங்களுக்கும் சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காக நகை கடன் ஆரம்பித்தோம். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் வேலட் பேமெண்ட் எப்படி வந்து கூகுள் பே, ஜிபே எல்லாம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்கள் கம்பெனியோட ஆப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணி மொபைலில் பேமெண்ட் பண்ணலாம் எல்லா. ஸோ அந்த சர்வீஸு, இது இல்லாமல் இன்சூரன்ஸ் நிறைய ப்ராடக்ட் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 26 வருடங்களாக நாங்கள் இயங்கி வந்துட்டு இருக்கோம். அந்த திருப்பத்தூர் கிளை வந்து 17 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஆரம்பித்தோம். இப்போ புது பொலிவுடன் இன்னைக்கு திருப்பி ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, உங்களோட நெய்பர் எல்லாத்துக்கும் சொல்லி இன்னும் எங்களுக்கு மென்மேலும் வாடிக்கையாளர் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் யூனிமனியும், யூனிமனியால் நீங்களும் எங்களோட கிளைகளும் கம்பெனியும் நல்லா வளரணும்னு இறைவனை பிரார்த்தித்து வேண்டிக் கொள்கிறேன்.
முதல் நாள்ல இவ்வளோ பேரும் இந்த ஸ்கூல் பசங்கன்னா வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு இந்த வாரத்தில். யூனிமனி திருப்பத்தூர் பிரான்ச் கிட்டத்தட்ட சார் சொன்ன மாதிரி 17 வருஷமா இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கோம். பல தரப்பட்ட சேவைகள் செஞ்சாலும் எங்கள் யூனிமனி கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கான நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணுறோம் நாங்கள். உதாரணமாக இப்போ திருநெல்வேலி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் வந்தப்ப நிறையா வீடுகளுக்கு நாங்கள் அரிசி, பருப்பு இந்த மாதிரி கொடுத்தோம். அதை தவிர்த்து ஸ்கூல் பசங்களுக்கு பேக்ஸ் கொடுக்குறோம், ஸ்கூலுக்கு வந்து வாட்டர் பியூரிஃபை கொடுக்குறோம். இந்த மாதிரி சமூக சேவைகள் நிறைய தொடர்ந்து செய்கிறோம். அதுக்கு காரணம் வந்து நம்ம மக்களோட மக்களாக இருக்கணும் அப்படின்னு தான். இங்கே எங்களுடைய சேவைகள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிஸ்னஸ் பர்பஸ்க்கு இருக்காது, ப்ராஃபிட் ஓரியன்டாக இருக்காது. இங்கே நீங்கள் எங்கேயாவது இங்கே இருந்து யாராவது வெளிநாட்டுலேருந்து வர்றாங்க, அங்கே காசு மாற்றணும் அப்படின்னா அலைஞ்சு திரிஞ்சு மாற்றணும், அப்படி கிடையாது. யூனிமனிக்கு வந்தீங்கன்னா உடனே மாற்றிட்டு போயிடலாம். அங்கே டிக்கெட் போடணும், ஃப்ளைட் டிக்கெட் போடணும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிட்டு வந்தாலும் இங்கே ரேட் கம்மியாக கொடுப்போம் இங்கே இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் கிடையாது, மல்டிபிள் ப்ராடக்ட் இருக்கிறனால எங்கள் கம்பெனி சர்வீஸ் ஓரியன்டாக தான் மெயினாக அதை செயல்படுத்துது. இதை தாண்டி உங்களுக்கு அவசர தேவைக்கு நகை அடகு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பேங்க் போனீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 3 hours 4 hours wait பண்ணணும், க்யூ இருக்கும். இங்கே அப்படி இல்லை, 5 to 10 மினிட்ஸ்ல நீங்கள் லோன் வாங்கிட்டு போகலாம், கோல்டு லோன். அதே மாதிரி திருப்புறதா இருந்தாலும் உடனே வந்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட கஸ்டமருக்கு ஈஸி சர்வீஸ் பண்றோம். எங்களுக்கு ஒரு மோட்டோவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் கரன்சிங்கிறது தான் முன்னாடி மோட்டோவா இருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க, யூனிமனிக்கு வாங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. யூனிமனியோடைய மெயின் சேவையான வெளிநாட்டு பணம் மாத்துறது, டிக்கெட் போடுறது, நகைக்கடன் கொடுக்குற இந்த சேவைகளை தொடர்ச்சியா எங்களை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த அடுத்து 30வது வருஷம் 50வது வருஷம் செலிப்ரேட் பண்றதுக்கும் நீங்க வரணும். Thank you, thank you all.
Tirupattur கிளை வந்து ஆல்மோஸ்ட் 17 வருஷமாக நடந்துருக்கு. உங்களுடைய பேராதரவோடு தான் இந்த பிரான்ச் நடந்துட்டு இருக்கு. மென்மேலும் உங்களுடைய சேவை வந்து உங்களோட சேவையை எடுத்துட்டு நீங்களும் வளருங்க, கம்பெனியும் வளருங்க. Thank you.
நம்ம ஒவ்வொருத்தரா வாங்க அப்படியே.
சார், இங்கே பாருங்க. அப்படியே வாங்க. அப்படியே கொடுங்க சார். அப்படியே கொடுங்க. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வாங்க.
எங்களது யூனிமணி நிறுவனம் இந்தியாவில் 300க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வருகிறது. இந்த நன்னாளில் யூனிமணி திருப்பத்தூர் கிளை புதுப்பொலிவுடன் 17 வருடங்களுக்கு பிறகு புது பொலிவுடன் துவங்கப்பட்டுள்ளது. எங்களது நிறுவனம் வெளிநாட்டிலிருந்து பணம் பெறும் வசதி, வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பும் சேவை, வெளிநாட்டு பண மாற்றம், விமான டிக்கெட், அப்புறம் சுற்றுலா மற்றும் தங்க நகைக்கடன் போன்ற சேவைகளை செய்து வருகிறோம். இந்த திருப்பத்தூர் கிளை 17 வருடம் நல்ல வாடிக்கையாளர்கள் சேவை செய்து வருகிறோம். மேலும் எங்களது சேவையை மக்கள் பயன்பெற்று கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. பேர் கார்த்திகேயன், zonal manager, Tamil Nadu south, Unimoni.